கிறிஸ்துவின் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை தம்முடைய மீட்பராக மனதார ஆழமாக நம்புகிறவரே மீட்பு பெறுவர். மாறாக மேலோட்டமாக இருப்பவர்களுக்கு மீட்பு கிடைக்காது. உதாரணமாக பேதுரு மும்முறை தமது பலவீனத்தினால் இயேசுவை மறுதலித்தார். இருப்பினும் மீட்பு அடைந்தார். காரணம் மத்தேயு நற்செய்தி பதினாறு பதினாறு. சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். மேலும் யோவான் நற்செய்தி ஆறு அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது. பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார். அன்பார்ந்தவர்களே, இதிலிருந்து பேதுரு இயேசுவை தம்முடைய மீட்பராக மனதார ஆழமாக நம்புகிறார் என்பது தெளிவாகின்றது. அதனால்தான் பேதுரு மும்முறை இயேசுவை மறுதலித்தும் மீட்படைந்தார். ஆனால் இயேசுவை மீட்பராக மனதார நம்பாதவர் மீட்படைவதில்லை. உதாரணம் மத்தேயு நற்செய்தி இருபத்தாறு இருபத்தைந்து. அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு நீயே சொல்லிவிட்டாய் என்றார். அன்பார்ந்தவர்களே, யூதாசு பயன்படுத்திய வார்த்தையை கவனியுங்கள். மற்றவர்கள் இந்த நிகழ்வில் ஆண்டவரே என்று குறிப்பிட்ட போது இவன் ரபி என்றான். ரபி என்ற சொல் பொதுவாக எபிரேய மொழியில் ஆசிரியர் என்று பொருள்படும். அதாவது இயேசுவை அவன் பத்தில் பதினொன்றாகத்தான் எண்ணினான், மீட்பராக அல்ல. அதனால்தான் ஒரே முறை இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு மீட்படையவில்லை. மாறாக மும்முறை மறுதலித்த பேதுரு மீட்படைந்தார். நாமும் நம்முடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசு ஆண்டவரை நம்முடைய மீட்பராக மனதார ஆழமாக நம்புவோம், மீட்படைவோம். ஆமேன்.
Don't forget to subscribe.